ஹலோ குட்டி பசங்களா, welcome to GL life hacks. இன்னைக்கு GL life ஹேக்ஸில் ஒரு புது ஸ்டோரி நம்ம பார்க்க போகிறோம். ஸ்டோரி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு ப்ரெஸ் பண்ணாதான் நான் எப்போல்லாம் வந்து ஸ்டோரி ஆட் பண்ணுறனோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். GL life hacks சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கதையை பார்க்கலாமா? இந்த கதையோட பேர் பார்த்தீங்கன்னா புதையல் பானையும் பூபாலனும். பூபாலன் அழகான ஒரு பழுப்பு நிறம் கொண்ட குட்டி குரங்கு. அந்த குரங்கு எங்க இருந்துச்சு தெரியுமா? அடர்ந்த காட்டுல ஆலமரத்துல பூபாலன் இருந்தானாம். அவன் கூட 3 நண்பர்கள் இருந்தாங்களாம். வசந்தன் என்னும் கரடியும், அரவிந்தன் என்னும் ஓநாயும், அமுதன் என்ற சிங்கமும் 3 நண்பர்கள் அதே காட்டுல வாழ்ந்து வந்தாங்களாம். அவங்க 3 பேரும் நல்ல நண்பர்களாம். ஒரு நாள் பூபாலன் மரத்து மேல உட்கார்ந்து பழம் சாப்பிட்டு கொண்டு இருந்தானாம். அப்போது 2 திருடர்கள் அங்க வந்தாங்களாம். அவங்க என்ன பண்ணாங்களாம் தெரியுமா? ஒரு மண்பானைய கையில வச்சிருந்தாங்களாம். அந்த திருடர்கள் மரத்தடி கீழே ஒரு குழியை தோண்டி அந்த பானைய அதுல வச்சாங்களாம். பானைய அங்க குழி தோண்டி வச்சுட்டு 2 திருடர்களும் அங்க இருந்து போயிட்டாங்களாம். திருடர்கள் போனதுக்கு அப்புறம் பூபாலன் மரத்துல இருந்து இறங்கி வந்து அங்க என்னதான் இருக்கு அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தானாம். அந்த இடத்துல ஒரு குழியை தோண்டி பார்த்தா ஒரு பானை இருந்துச்சாம். பானையை திறந்து வெளியில எடுத்து பார்த்தா உள்ள என்ன இருந்துச்சு தெரியுமா? முத்து வளையல்கள், வெள்ளி காதணிகள், வைர மோதிரங்கள் மற்றும் வகை வகையான விலை மதிப்பில்லாத பொருட்கள்லாம் இருந்துச்சாம். அதை பார்த்ததும் வியப்புல வாயடைச்சு போனதாம் அந்த குரங்கு. பூபாலனுக்கும் இப்ப ரொம்ப மகிழ்ச்சி. அந்த புதையல் பானைய தானே எடுத்துக்கலான்னு முடிவு செஞ்சுச்சான். விரைவாக பானையை எடுத்துக்கொண்டு ஓடி வந்ததாம். அந்த நகைகள்ல இருந்து ஒன்னை எடுத்து தான் அணிஞ்சுக்கிட்டு தன் நண்பர்கிட்ட காட்டலான்னு போச்சான். அதை பார்த்த வசந்தன் என்னும் கரடி, ஆ, இது ரொம்ப சூப்பரா இருக்கே, நான் இதை அணிஞ்சு பார்க்கலாமா அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த குரங்கு, ஆ, இது என்னுடையது, நான் தரமாட்டேன் என மறுத்து விட்டுதான். கரடி சரி எதுவுமே சொல்லலையாம், அமைதியா போயிடுச்சான். மறுநாள் பூபாலன் தங்க மோதிரத்தை எடுத்துக்கொண்டு தன் நண்பர்களிடம் சந்திக்க மீண்டும் சென்றதாம். அழகான அந்த மோதிரத்தை நான் அணிந்து பார்க்கவா அப்படின்னு ஓநாய் கேட்டுச்சான். அதுக்கு அந்த குரங்கு, ஆ, இது என்னுடையது, நான் தரமாட்டேன் என்று மறுத்து விட்டதாம்.
அரவிந்தன் என்னும் ஓநாய் அங்கிருந்து அமைதியாக சென்று விட்டதாம். மூன்றாம் நாள் பூபாலன் என்ன போட்டிருந்தான் தெரியுமா? வெள்ளி காதணிகளை தன் காதுகள்ல போட்டிருந்தானாம். அமுதன் என்றும் சிங்கம் அதை பார்த்து, நான் இதை போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு பூபாலன், ஆ, இது என்னுடையது, நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு அந்த சிங்கம் எதுவுமே சொல்லாம அமைதியா சென்றுச்சான். 3 நாட்கள் ஆயிடுச்சு. திருடர்கள் திரும்ப காட்டுக்கு திரும்பி வந்தாங்க. அப்போ அது பூபாலனுக்கு தெரியாது. புதையல் பானையை எடுத்து செல்ல திருடர்கள் வந்தாங்க. புதையல் பானையை காணவில்லை என்று கண்டுபிடிச்சதும் திருடர்கள் கோபத்துல கொந்தளிச்சாங்க. அங்கிருந்த மரக்கலைய ஒன்று உடைச்சிட்டு பானையை யார் எடுத்தாங்களோ அவங்கள அடிச்சு நொறுக்க வேணும்னு தேடிக்கிட்டு இருந்தாங்களாம். அங்கிருந்து தேடிக்கிட்டே பூபாலன் விளையாடிக்கிட்டு இருக்க இடத்துக்கு அந்த திருடர்கள் வந்தாங்களாம். அப்போ பூபாலன் காதுல இருக்க அந்த வெள்ளி கம்பலை அவங்க பார்த்தாங்களாம். பூபாலன் தான் அப்ப எல்லாத்தையுமே எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பூபாலனை கட்டி வச்சாங்களாம். பூபாலன் பயத்துல நடுங்க ஆரம்பிச்சானா. காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு ஒரே அலறுனானா. ஒளிர்ந்திருந்த விலங்குகள் எல்லாம் வெளியில வந்துச்சாம். வசந்தன் என்னும் கரடி என்ன பண்ணுச்சான் தெரியுமா? தன்னுடைய கூர்மையான நகத்தை காட்டி அந்த திருடர்களை பயமுத்துச்சான். அமுதன் என்னும் சிங்கம் காடே அதிரும்படி உருமிச்சான். அரவிந்தன் என்னும் ஓநாய் காட்டின் எல்லை வரை திருடர்களை விரட்டி போச்சான். திருடர்கள்லாம் ஓடிட்டதுக்கு அப்புறமா பூபாலனுடைய கட்டை அவங்க அவுத்து விட்டாங்களாம். பூபாலன் நடந்ததை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டானாம். என்னுடைய பொருட்களெல்லாம் நான் அவங்களுக்கு கொடுக்கலனா கூட நீங்க என்ன காப்பாத்துனீங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னானாம். நண்பர்களை ஆலமரத்திற்கு எல்லாரையும் கூட்டுட்டு போயிட்டு மரத்துல வச்சிருந்த புதையல் பானையை எடுத்து வந்தான். அவங்க நண்பர்கள் கிட்ட உங்களுக்கு பிடித்தமான எது வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிச்சான். வசந்தன் என்னும் கரடி அழகான மகுடத்தை எடுத்து போட்டுக்குச்சான். அமுதன் என்னும் சிங்கம் கழுத்தை சுற்றி ஒரு தங்கப்பட்டையை அணிந்து கொண்டதாம். அரவிந்தன் என்னும் ஓநாய் அழகான காதணிகளை எடுத்துக்குச்சான். 4 பேரும் ஒன்று சேர்ந்து பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இந்த கதையோட நீதி என்ன தெரியுமா? இருப்பதை பகிர்ந்தளித்து வாழ்வதில் இன்பம் சுரக்கும். இந்த கதை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் இதை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் GL life hacks சேனலுக்கு நிறைய கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you குட்டீஸ். திரும்ப சந்திக்கலாம்.